வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். மொத்தம் எழுபத்தி ரெண்டு செண்டு. இந்த கல் இருக்குது பாருங்கள், இந்த சின்ன இந்த கல், இந்த கல்ல இருந்து பனைமரம் வரையும். இது எங்கே இருக்குன்னா மேலூர் டு தஞ்சாவூர் பைபாஸ் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மேலூர் டு திருப்பத்தூர், காரைக்குடி, தஞ்சாவூர் அந்த புது பைபாஸ் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. எழுபத்தி ரெண்டு செண்டு. கல் வண்டி பக்கா வச்சுருக்காங்க. முகப்பு வந்து இந்த கல்லுலேருந்து அந்த பனைமரம் வரையும் இருக்குது. அந்த பனைமரம் வரையும் இருக்குது பாருங்கள். டேரக்ட் ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது. நல்லா ஹோட்டல், வெஸ்ட் பெட்ரோல் பங்க் இந்த மாதிரி போடுறதுக்கு நல்ல ஒரு இடம் இது. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இந்த இடம் வருது. சிவகங்கை மாவட்டம் டோல்கேட்டு பக்கத்தில். இந்த ரோட்லேயே டோல்கேட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த சைடு போனால் திருப்பத்தூர், காரைக்குடி, தஞ்சாவூர் இந்த ரோடு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.
நான் மறுபடியும் கேட்டு சொல்கிறேன்.